உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் மாறும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உலகம் இந்தியாவை மட்டும் பார்க்கவில்லை, இந்தியாவை நம்பியே உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் உற்பத்தி முதல் பிரத்யேக தயாரிப்பு வரை, ஸ்டார்ட் அப்கள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் நாற்பது பில்லியன் டாலர் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல மடங்கு பெருகும் இடமாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்தியா மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் கொள்கைகளில் வெளிப்படைத்தன்மை உள்ளது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறுமாறு ஜப்பானிய நிறுவனங்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார். நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசு செப்டம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை ஒரு குவிண்டால் நெல் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும். சாதாரண ரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் சன்ன ரக நெல்லுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயும் வழங்கப்படும் என அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் தீவிர நடவடிக்கையின் கீழ் சந்தேகிக்கப்படும் குடியுரிமை உள்ள சுமார் மூன்று லட்சம் பேருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சிறப்பு தீவிர திருத்தத்தின் போது இந்த நபர்கள் கணக்கெடுப்பு படிவங்களுடன் தங்கள் ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை. விசாரணையில் அவர்களின் தேகத்தியது என்றும் அவர்களில் பெரும்பாலானோர் வங்கதேசம் மற்றும் நேபாள குடிமக்கள் என்றும் தெரிய வந்ததாக தேர்தல் ஆணையம் பெரும்பாலான நோட்டீஸ்கள் சம்பாரன், மேற்கு சம்பாரன், மதுபானி, கிஷன்கஞ்ச், பூர்ணியா, கதி மற்றும் சுபால் மாவட்டத்தில் வசிக்கும் மக்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த மாவட்டங்கள் அனைத்தும் பீகாரின் எல்லைப் பகுதிகளில் அமைந்துள்ளதும் நேபாளத்துடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்வதும் குறிப்பிடத்தக்கது. உச்ச நீதிமன்றத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட இரண்டு நீதிபதிகளுக்கு இந்திய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அவர்களின் நியமனங்களை மத்திய அரசு அங்கீகரித்த இரண்டு நாட்களுக்கு பிறகு நீதிபதி அலோக் ஆராதே மற்றும் நீதிபதி விபுல் மனுபாய் பஞ்சோலி ஆகிய நீதிபதிகளாக பதவியேற்றுள்ளனர். இரண்டு புதிய நீதிபதிகளின் பதவியேற்புடன் உச்சநீதிமன்ற நீதிபதி உட்பட முப்பத்தி முழு அனுமதிக்கப்பட்ட பலத்தை மீண்டும் பெற்றுள்ளது. திட்டங்களுக்கு வைத்து ஓரின் வீணாக்குவதும் திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். பதிவிட்டுள்ள சமீபத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடைய மிதந்தது மூலம் இந்த ஆட்சியின் லட்சணம் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் கூட சாக்கடையில் போய்விட்டதாகவும் தற்போது மக்களின் குறைகள் கூட குப்பைகளைப் போல வீசப்படுகின்றன என்றும் அண்ணாமலை விமர்சித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக அந்நாட்டின் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த ட்ரம்ப் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இரு நாட்டு தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதற்காக புட்டின் அமெரிக்காவுக்கு வருகை தந்தபோது வரவேற்க காத்திருந்த ட்ரம்ப் சற்று உடல்நலம் குன்றியவாறு காணப்பட்டார். அவரது நடையில் தொய்வு தெரிந்ததை அடுத்து பலரும் விமர்சிக்க தொடங்கினர். இந்நிலையில் அமெரிக்க பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் ட்ரம்ப் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் இரவு பகல் பாராமல் நாட்டுக்காக உழைப்பதாக தெரிவித்தார். ஆனால் ஏதேனும் விபரீதம் நிகழ்ந்தால் அதிபராக பொறுப்பேற்க தான் தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். ஜே டி வான்ஸின் இந்த கருத்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலந்தில் விமான கண்காட்சி ஒத்திகையின் போது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விபத்தில் சிக்கியதில் விமானி உயிரிழந்தார். போலந்து ராணுவத்தில் அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. அந்நாட்டின் ரடோம் நகரில் விமான வான் சாகச நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் போர் விமானங்கள், சிறிய ரக விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் என பங்கேற்றன. இதற்கான ஒத்திகை பயிற்சி நடந்தபோது திடீரென எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதில் விமானி உயிரிழந்தார். இந்த விபத்து ஓடுபாதையை சேதப்படுத்தியதால் ஆகஸ்ட் முப்பது, முப்பத்து ஒன்று தேதிகளில் நடக்க இருந்த விமான கண்காட்சி ரத்து செய்யப்பட்டது.